பண்ணிட்டு
ரெண்டாயிரத்தி மூணு மாடல் செகண்ட் ஓனர் சாண்ட்ரோ ஜிப்புங்க. இந்த வண்டி கேட்கற விலை பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே
ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்ல ஒரு தெளிவான ரெண்டு வண்டி பெட்ரோல் வண்டி இருக்குங்க. Model Renault Kwid Coimbatore registration இருக்கு.
Okay sir. Loan ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாங்களா?
லோன் வந்து உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வரை பேங்க் லோன்.
கூடயே வருங்களா?
ஆமா, வாய்ஸ் மெயிலோட வரும். Air bag, A B S, A C, power steering, power window எல்லாமே வந்துருங்க. அலாய் வீலோட வரும். டாப் எண்ட் மாடல் தான். டி டியூவி ஹண்ட்ரட் டி எயிட்டுங்க.
என்ன ரேட்டிங் சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டிக்கு கேட்கற விலை பார்த்து இந்த வண்டி கேட்கற விலை பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குறாங்க.
என்ன ரேட்டிங் சார் கோட் பண்றோம்?
பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கி.
ஓகே சார் கோட் பண்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model automatic Honda City fifth generation. இந்த வண்டி ப்ரொஃபைல் நல்லா இருக்க பட்சத்துல நைன்டி பர்சன்ட் வரை பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க சார். ரேட்டிங் சார் கோட் பண்றோம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடுன ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக் பிரீஸாங்க. இந்த வண்டிக்கு கேட்கற விலை பாத்தீங்கன்னா வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார் நம்ம ரோஷன் கார்ல ரெண்டாவது டைம் வீடியோ எடுக்க வரோம். ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தது ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுங்க சார்?
ஆமா, நல்ல ரெஸ்பான்ஸுங்க. நிறைய வண்டி சேல் ஆயிருக்கு.
ஓகேங்க.
நம்ம சேனல் பார்த்துட்டு நிறைய வந்து கேட்டு சேல்.
ஓ சரிங்க சார். சார் நிறைய சப்ஸ்கிரைபர் இப்ப புதுசா வந்திருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ரோஷன் காரோட Location சொல்லிடுங்க சார்.
இங்க திருப்பூர்ல அவிநாசி ரோடுங்க. அவிநாசி ரோட்ல SAP தியேட்டர், SAP தியேட்டருக்கு லெஃப்ட் சைட்லயே நம்ம ஆபீஸ் அமைஞ்சிருக்குங்க.
ஓகேங்க. ஓ சரிங்க.
ரோஷன் கார்ஸுங்க.
சரி சார், நம்ம வந்து இன்னைக்கு வீடியோல என்ன பட்ஜெட்ல இருந்து பாக்குறோம் சார்?
நம்ம எழுபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்ல இருந்து பன்னெண்டு லட்ச ரூபாய் பட்ஜெட் வரையும் நம்ம இருக்குங்க வண்டி.
ஓகே, மிடில் கிளாஸ் பீப்புள்ல இருந்து ஹை கிளாஸ் பீப்புள் வரைக்குமே எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமாங்க, எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே, நம்ம கிட்ட வாங்குறது எல்லாமே உங்களுக்கு கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கும்ல சார்?
கண்டிஷன் மேக்ஸிமம் ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கிற வண்டி மட்டும் தான் நம்ம பண்றாங்க.
ஓகே, செலவு எதுவும் வைக்காது.
ஆமா, எல்லாமே லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல தான் இருக்கு.
ஓகே, அப்புறம் நம்ம வந்து அந்த இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, அந்த ஜீரோ டவுன் பேமெண்ட் எல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் பண்ணி தரமாங்க சார்?
பண்ணிக்கலாங்க. கஸ்டமர் ப்ரொஃபைலை பொறுத்து உங்களுக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்லயும் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓ ஓகேங்க சார்.
லோ பட்ஜெட்லயும் வண்டி நிறைய இருக்கு. அவன் ரெனால்டு குவிட்ல ஒரு மூணு வண்டி இருக்கு, ஸ்விஃப்ட்ல ஒரு மூணு வண்டி இருக்கு.
ஓகே.
ஆட்டோமேட்டிக்ல கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வண்டி இருக்குங்க நம்ம கையில.
ஓ சரி சரிங்க சார். ஓகே, இப்ப இங்க வந்து வண்டியை டெமோ எடுத்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகேங்க சார், நெகோஷியபிளும் பண்ணி தராங்க. நீங்க பாக்குறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்க. Address detail, location, map location எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கார்ல பார்க்க ஆரம்பிச்சிடலாங்களா?
பார்த்தலாம்.
ஓகே, இது என்ன மாடலுங்க சார்?
இப்போ ரோஷன் கார்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. சாண்ட்ரோ ஜிப்பு ரெண்டாயிரத்தி மூணு மாடல் செகண்ட் ஓனர் இருக்கு.
ஓகேங்க.
பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட இருக்குங்க.
Okay sir.
ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல வண்டிங்க.
கண்டிஷன் எப்படிங்க சார் இருக்கும்?
இன்ஜின்லாம் நல்லா கண்டிஷன்ல இருக்கும். லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல வண்டிங்க. சீட் கவர் பேட் எல்லாமே போட்டிருக்காங்க.
டயர் எல்லாமே நீட்டா இருக்கு, புதுசா மாத்தி இருக்கேங்க சார்.
ஆமா, புது டயர் போட்டிருக்காங்க.
சரிங்க.
இன்டீரியர் நீட்டா இருக்கும்.
ஓகேங்க சார். பண்ணிட்டு
ரெண்டாயிரத்தி மூணு மாடல் செகண்ட் ஓனர் சாண்ட்ரோ ஜிப்புங்க. இந்த வண்டி கேட்கற விலை பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
என்ன மாடலுங்க சார் பாக்குறோம்?
இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்குங்க.
ஓகேங்க சார்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஆறு registration, FC one year கரண்ட்ல இருக்கு.
okay
டிஎன் ஃபார்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஆறு ரிஜிஸ்ட்ரேஷன், எஃப்சி கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஓகேங்க சார்.
என்ன பட்ஜெட்?
ஹுண்டாய் சாண்ட்ரோ சிங்குங்க.
ஓகேங்க சார். வீல் எல்லாமே நீட்டா தான் இருக்கு.
ஆமா ஆமாங்க, டயர்லாம் நல்லா இருக்கும்.
சார் கோட் பண்றோம்.
இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே. ஓ மாடலுங்க சார்.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில பிரீசா ஆட்டோமேட்டிக் டீசல் ஆட்டோமேட்டிக்ங்க.
ஓகேங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஓகே.
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அது ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க.
ஓகேங்க.
டிஎன் எயிட்டி சிக்ஸ்ங்க, ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன்ல வந்துடும். இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
சரிங்க சார். ஓகேங்க.
Seat cover mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க.
சரிங்க சார்.
ஆட்டோமேட்டிக்ல ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய எஸ்யூவி டைப் வண்டிங்க.
சரிங்க சார். என்ன ரேட்டுங்க சார் கோட் பண்றோம்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடுனா ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக் பிரீஸாங்க. இந்த வண்டிக்கு கேட்கற விலை பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
மாடலுங்க சார்.
ரோ ரோஷன் கார்ஸ் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. நியூ ஷேப் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டுங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
வண்டி தெளிவான வண்டி.
ஓகேங்க சார்.
அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவும் இருக்காது. இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
ஓ சரிங்க சார்.
பிரீமியம் லுக்ல இருக்குங்க.
ஓகேங்க.
Sports variant i twenty petrol ஒன்னு ஆமா
ஓகேங்க சார். நீட்டா இருக்குங்க சார். வீல்ல இருந்து உங்களுக்கு சீட் கவர்ல இருந்து எல்லாமே நீட்டா இருக்குங்க.
இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும். ஒன்னு இருபது ஓடி இருக்கு. Proper company service.
ரேட்டுங்க சார் கோட் பண்றோம்?
ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸுங்க பெட்ரோல். இந்த வண்டிக்கு கேட்கிற விலை பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இதுக்கு இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா பஞ்சுங்க. One point two top end மாடலுங்க.
ஓகேங்க.
பெட்ரோல் வண்டி, சிஎன்ஜியோட இருக்குங்க.
ஓகே ஓகே.
இது கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓ பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்களா?
ஆமா, கிலோமீட்டர் கம்மியா ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரு புது வண்டி கண்டிஷன்லயே இருக்கும்.
ஓகேங்க சார். வீல் எல்லாமே நல்லா புதுசு மாதிரி இருக்குங்களே.
நல்ல ஒரு அட்ராக்ட் டாப் எண்ட் மாடல்னால உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ் பாத்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துரும்.
சரிங்க சார்.
டியூவல் ஏர் பேக் கூட வருங்க.
ஓகே.
சிஎன்ஜி ஃபிட்டிங்னால உங்களுக்கு மைலேஜுக்கு பிரச்சனை இருக்காது.
ஓ சரி சரிங்க சார். வண்டியுமே பக்கா எந்த ஸ்கிராட்ச் எதுவும் இல்லாம நல்லா புதுசு மாதிரியே இருக்குங்க.
எதுவும் இருக்கா? ஆமாங்க, கிலோமீட்டர் ரொம்ப லோ கிலோமீட்டர் தான். இந்த வண்டிக்கு கேட்கிற விலை பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குறாங்க.
ஓகே சார்.
பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே. முன்பணம் கட்டினா எடுத்துக்கலாங்க சார்.
இதுக்கு முன் பணமெல்லாம் தேவையில்லைங்க. உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓ ஜீரோ மாடல் என்னதுங்க சார்?
முன்பணம். இது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்ல ஒரு தெளிவான ரெண்டு வண்டி பெட்ரோல் வண்டி இருக்குங்க. ஒன்னு வந்து ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி, இது வந்து பலினோங்க.
ஓகே ஓகே. சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இந்த பலினோ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க.
ஓகே.
கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. வண்டி ரொம்ப தெளிவா இருக்கும்.
ஓகேங்க sir.
Air bag, A B S, A C, power steering, power எல்லாமே வந்துடும். ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகேங்க சார்.
ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க.
ஓ சரிங்க சார். சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கிற வண்டி.
ஆமா, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி.
வீல் எல்லாமே நீட்டா இருக்குங்க, புதுசு மாதிரியே இருக்கு.
ஆமா
சீட் கவர் எல்லாம் நீட்டா இருக்குங்க சார்.
ஆமா சீட் கவர், மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி தெளிவான வண்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். நீட்டா இருக்குங்க, பாக்குறதுக்கே ரொம்ப நீட்டா இருக்கு வண்டி.
ஆமா
மெயின்டெனும் நல்லா நீட்டா பண்ணியிருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு இதை எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
சார் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லோன் ஏதாவது ஆப்ஷன் இருக்குங்களா?
லோன் ஆப்ஷன் இந்த ரெண்டு வண்டிக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டினா உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்க. ஓ சரிங்க சார். இந்த வண்டி என்ன மாடலுங்க சார்? ரெட் கலர்ல இருக்கிறது.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், பெட்ரோல் வண்டி.
ஓகே ஓகே சரிங்க சார்.
இது ஒன்று ஒன் தேர்ட்டி ஓடி இருக்கு. ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கு. டயர் நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க.
ஓகேங்க சார்.
ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் உங்களுக்கு air bag, A B S, A C, power steering, power எல்லாமே வந்துடும்.
டயர் எல்லாமே புதுசு மாதிரியே இருக்கு
ஆமா, புது டயர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
பாருங்க.
சீட் கவர், மேட்டு, நோஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க.
இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்குங்க ஃபுல்லா.
டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஆண்ட்ராய்டு வந்துரும்.
ஓ சரி சரிங்க சார்.
ஆமா.
ஃப்ரண்ட் பேக் எல்லாமே சீட் கவர் நீட்டா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்
இந்த வண்டிக்கு எவ்வளோங்க சார் அமௌண்ட் கோட் பண்றோம்?
இந்த ரெண்டு வண்டியும் அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
சரிங்க சார்.
ரெண்டு வண்டியுமே அதே ரேட்டு தான் கேக்குறாங்க.
ஓகேங்க.
ஒரு பேங்க் லோன் ஃபிஃப்டி தௌசண்ட் உங்களுக்கு முன்பணம் இருந்ததுன்னா உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்தில் பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
ஓ பேங்க் லோனுங்க சார்? வாங்கிக்கலாம். ஓ இது என்ன மாடல் வண்டிங்க சார்?
இப்போ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சாண்ட்ரோ, ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டு வண்டி இருக்குங்க. லோ பட்ஜெட் ஒன்னு, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி ஆறு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்னு இருக்கு.
சரிங்க சார். ஓகே
இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஃபர்ஸ்ட் இந்த வண்டி பாத்துருவோம்.
ஓகேங்க சார். ஓகே
ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. செகண்ட் ஓனர்ல இருக்குங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் கரண்ட்ல இருக்கு.
சரிங்க சார். ஓ சரிங்க சார்.
பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க.
ஓ சரிங்க.
சாண்ட்ரோ ஜிங்கு உங்களுக்கு இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே ஒரு பிரீமியம் லுக்ல இருக்கும்.
சரிங்க சார்.
நீட்டா இருக்கும். உங்களுக்கு எல்பிஜியோட இருக்குங்க.
ஓ சரி சரிங்க.
ரெண்டாயிரத்தி பத்து model, petrol plus L P G, Hyundai Santro, Tiruppur ரிஜிஸ்ட்ரேஷன்ல.
okay சரிங்க சார். இதுக்கு என்ன பிரைஸுங்க சார் கோட் பண்றோம்?
ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து model, Tiruppur registration, petrol plus எல்பிஜியோட இருக்கு. இந்த வண்டி கேட்கற விலை பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஒரு ஃபேன்சி நம்பரோடய அடுத்த வண்டி பாக்குறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, இது வந்து ஸ்விஃப்ட்ல வந்து நம்ம கிட்ட மூணு வண்டி இருக்குங்க. ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்ல இருந்து நாலு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் மூணு வண்டி இருக்கு.
சரிங்க சார்.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு.
ஓகே
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் விஎக்ஸ்ஐங்க. கிலோமீட்டர் தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகேங்க சார். ஓகே
வண்டி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. ஃபேன்சி நம்பரோட வந்துடும்.
சரிங்க சார்.
திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஓகே
எஃப்சி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இயர்ல ஒரு ஐயோ
சீட் கவர் எல்லாம் நீட்டா இருக்குங்க சார்.
ஆமாங்க
சார் சீட் கவர் எல்லாம் நீட்டா மெயின்டைன் ஆயிருக்கு.
ஆமாங்க லோ பட்ஜெட்ல ஸ்விஃப்ட் கேட்டிருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வண்டிங்க. லோக்கல் நம்பர்ல ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்ல.
சரிங்க சார். ஓகே சார் கோட் பண்றோம்.
இந்த இந்த வண்டிக்கு கேட்கிற விலை பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓ ப்ளூ கலர்ல வண்டி பாக்குறக்கே கலர்ஃபுல்லா இருக்குங்க சார். என்ன மாடலுங்க சார் இது?
ஆமாங்க, டாட்டால பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெண்டு வண்டி இருக்குங்க. அல்ட்ராஸ் ஒன்னு, பஞ்ச் ஒன்னு.
ஓகே சரிங்க சார்.
இப்ப நம்ம பஞ்ச் பார்த்தோம், அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்.
ஓகே
இது வந்து மேனுவலுங்க.
சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் டாடா அல்ட்ராஸுங்க. டாப் அண்ட் மாடல் எக்ஸ் ஜெட்டுங்க.
சரிங்க சார்.
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கு.
ஓ ஓகே சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்களா?
ஆமா, கிலோமீட்டர் வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
சரிங்க sir.
Tata Altroz top end model, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், பெட்ரோல் வேரியன்ட்டுங்க.
ஓகே.
X jet.
ஓ சரிங்க சார். சீட் கவருமே நல்லா நீட்டா புதுசு மாதிரி தான் இருக்குங்க.
சீட் கவர் எல்லாமே உங்களுக்கு வண்டியோட லுக்கு தகுந்த மாதிரியே போட்டிருப்பாங்க.
ரேட்டுங்க சார் நம்ம கோட் பண்றோம்?
இந்த வண்டிக்கு கேட்கற விலை பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓ சரிங்க சார். வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. விருப்பம் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்க. இது என்ன மாடலுங்க சார்?
இந்த ரோசன் கார்ஸ்ல குவிட் பாத்தீங்கன்னா ரெனால்டு குவிட் மூணு வண்டி இருக்குங்க.
சரிங்க சார்.
லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரையும் இருக்கு.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க இது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு.
okay sir. ஓகே.
டிஎன் முப்பது ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. ஆர்எக்ஸ் டிங்க, டாப் அண்ட் மாடல்.
ஓ சரி சரிங்க சார்.
அது வரும்போது குனிஞ்சுவாங்க.
ஆ கொஞ்சம் சார். சீட் கவர் எல்லாமே நீட்டா இருக்குங்க.
இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்குங்க. ஆர்எக்ஸ்டி, ஆமா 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 ஆர்எக்ஸ்டி வேரியன்ட்டுங்க.
ஸ்கிரீனு ஏர் பேக்கு ஏவிஸோட உங்களுக்கு வந்து வருது. ஓ சரிங்க சார். நீட்டா இருக்குங்க. சீட் கவர்ல இருந்து வீல் எல்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டா பக்காவா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன ரேட்டுங்க சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே
மூணு வண்டி இருக்கு, வாங்க அடுத்த வண்டிக்கு பாத்துக்கலாம்.
ஓகேங்க சார். ஓகே, இது என்ன மாடலுங்க சார்?
இப்போ இந்த குவிட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க.
ஓகேங்க.
இதுவும் ஒரு ஆர்எக்ஸ்டி வேரியன்ட் தான், டாப் அண்ட் மாடல் தான்.
ஓகே, ஃபேன்சி நம்பரா இருக்குங்க சார்.
வண்டி ஆமா, வண்டி தெளிவா இருக்கும். கிலோமீட்டர் வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கோயம்புத்தூர், ஆமா கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்குங்க.
அறுபதாயிரம் தான் போய் இருக்கு. ஓகேங்க சார்.
இதுல நீட்டா இருக்கும்.
வண்டி நீட்டா இருக்கு. பல பல பலன்னு வச்சிருக்காங்க வண்டிய வீல்ல இருந்து.
ஆமாங்க, touch screen, air bag, A B S எல்லாமே வந்துடும்.
ஓகேங்க sir.
Kilometre அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு Replacement இல்லாத வண்டிங்க.
Okay sir. Okay, quote பண்றோம்.
இந்த வண்டி கேட்கற விலை பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model Renault Kwid, Coimbatore registration இருக்கு.
Okay okay sir. Loan ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாங்களா?
லோன் வந்து உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வரை பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். பிரம்மாண்டமா இருக்கு வண்டி. என்ன மாடலுங்க சார் இது?
நம்ம கிட்ட வந்து செவன் சீட் ஆட்டோமேட்டிக் நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க.
ஓகேங்க sir.
அவங்களுக்காக இந்த வண்டிங்க. கிலோமீட்டர் ரொம்ப லோ கிலோமீட்டர்ல எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
okay sir.
T U V three hundred T எயிட்டுங்க, top end model.
ஓ சரிங்க சார். செவன் சீட்டர் வண்டி இல்லைங்களா?
ஆமா, செவன் சீட்ல ஆட்டோமேட்டிக்ல லோ கிலோமீட்டர் கேட்டு ஒரு நல்ல வண்டிங்க.
சீட் கவர் எல்லாம் நல்லா நீட்டா இருக்குங்க சார்.
ஆமா, seat cover, mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க.
பாருங்க, நீட்டா இருக்குங்க. செவன் சீட்டர் வண்டி. உங்களுக்கு எல்லா சீட் கவருமே நீட்டா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா வாய்ஸ் மெயிலோட வரும்.
வருங்களா?
Air bag, A B S, A C, power steering, power window எல்லாமே வந்துருங்க. அலாய் வீலோட வரும். டாப் அண்ட் மாடல் தான். T டியூவி த்ரீ ஹண்ட்ரட் டி எயிட்டுங்க.
என்ன ரேட்டுங்க சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டிக்கு கேட்கற விலை பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல நைன்டி பர்சன்ட் வரை பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்பரோட இருக்கு. என்ன மாடலுங்க சார் இது?
ஆமாங்க, இந்த வண்டி பாத்தீங்கன்னா Audi A four two litre இன்ஜினுங்க, automatic diesel, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல்.
Okay. O ஓகே சார். Ah
வண்டி தெளிவா இருக்கும். ஃபேன்சி டிஎன் எழுபத்தெட்டு Dharapuram ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
okay sir. Okay okay
all eight வண்டி number.
sir. Seat cover wheel எல்லாமே நீட்டா இருக்கு.
எல்லாமே பிரீமியம் லுக்கில் இருக்குங்க.
ஓகேங்க சார்.
லெதர் சீட் கவர் வந்துடும். எட்டு ஏர் பேக் வருங்க.
ஓகே. ஓ சரிங்க சார். எட்டு ஏர் பேக் வருது.
சன்ரூஃப் மாடலுங்க.
ஓ சரிங்க சார்.
இதுக்கு என்ன ரேட்டிங் சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே. ஓ, பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ண முடியுமாங்க சார்?
இதுக்கு பேங்க் லோன் ஆகாது. இப்ப ரோஷன் கார்ஸ் நீங்க பாத்துட்டு இருக்கிற வண்டி ஹோண்டா சிட்டிங்க.
ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், பெட்ரோல் வண்டிங்க, ஆட்டோமேட்டிக்ங்க.
ஓ சரிங்க சார்.
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு.
ஓகே,
பாத்து
நீட்டா இருக்குங்க சார். வீல் எல்லாமே நீட்டா இருக்கு.
ஆமா ஆமா ஒரு புது வண்டி லுக்லயே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, air bag, A B S, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும்.
okay, சரிங்க சார்.
ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. செகண்ட் செட் டயர் போட்டாங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
ஓகேங்க சார். சார் கோட் பண்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model automatic Honda City fifth generation. இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே
உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்க பட்சத்துல நைன்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
ரோஷன் கார்ஸ்ல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற வண்டி மாருதி சுசுகி எர்டிகாங்க. டீசல் வண்டி, நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய செவன் சீட்டருங்க.
ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, செகண்ட் ஓனர்.
ரெண்டாயிரத்தி இருக்கு. ஒன்னு முப்பத்தி ரெண்டு. ஆமா ஆமாங்க, டயர் எல்லாமே ஒரு புது டயர் போட்டிருக்காங்க.
ஓகேங்க சார். சார் வீல் எல்லாமே நீட்டா தான் இருக்கு.
Seat cover mat seat cover mat noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க.
ஓகேங்க சார்.
இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
ஓகேங்க, நீட்டா இருக்கு பாருங்க உள்ளேயும் சரி.
ஆமா, செவன் சீட்ல நல்ல மைலேஜ் தரக்கூடிய நல்ல மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டிங்க.
ஓ சரி சரிங்க.
எர்டிகா விடிஐ.
பின்னாடியில இருந்து பாருங்க மூணுமே எல்லா சீட் கவருமே நல்லா நீட்டா இருக்கு. வீலும் பாத்துட்டீங்கன்னா நல்லா நீட்டா இருக்கு. சார் கோட் பண்றோம்.
இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே சரிங்க சார். லோன் ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுங்களா?
லோன் பண்ணிக்கலாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருக்க பட்சத்துல எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
வண்டி என்ன மாடலுங்க சார் இது?
இது ரெனால்டு குவிட்ல நம்ம ஏற்கனவே ரெண்டு வண்டி பார்த்துருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பத்தொன்பது மாடல். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் நியூ ஷேப்ல வந்துருங்க.
ஓ சரி சரிங்க. ஷேப் நியூவா இருக்குங்களா?
ஆமா ஆமா, நியூ ஷேப்ல வந்துரும்.
ஓ
ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஓகே.
எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க.
ஓ சரிங்க சார். சீட் கவரும் நீட்டா இருக்கும் போல இருக்கு.
ஆமா, இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
ஓகேங்க.
டச் ஸ்கிரீன் எல்லாமே இன்பில்ட்டா வந்துடும். டாப் எண்ட் மாடல் தான்.
சரி சரிங்க சார். இங்க பாருங்க, front and back seat cover நீட்டா பக்காவா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க உங்களுக்கு எந்த செலவுமே வைக்காத வண்டி தான் இது.
இருபது model Renault Kwid top end model new ஷேப்க்கு. இந்த வண்டிக்கு கேட்கறவங்க பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேக்குறாங்க.
ஓகே
பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல முன்பணம் இல்லாமலே ஹண்ட்ரட் பர்சன்ட் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க சார்.
இந்த வண்டி ஒரு அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்ல டீசல் வண்டி சிங்கிள் ஓனர்ல தேடி இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வண்டிங்க.
ஓ ஓகே
நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி ஹோண்டா ஜாஸ்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஓகே
ஒன்னு இருபத்தி மூணு ஓடி இருக்கு. ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. எல்லாமே நீட்டா இருக்கும். சீட் கவர், மேட், நூடுல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துரும்.
ஓகேங்க சார்.
ஏர் பேக் ஏபிஎஸோட வரும்.
ஓகே சரிங்க sir. Front and back seat cover நான் நீட்டா காட்டுறேன் பாருங்க. நீட்டாவே உங்களுக்கு வந்து மெயின்டைன் ஆகி இருக்கு.
சார் வண்டி number one two four five. Okay sir. இதுக்கு என்ன ரேட்டிங் சார் கோட் பண்றாங்க?
ரெண்டாயிரத்தி பதினேழு model single owner Honda Jazz diesel வண்டிங்க. ஒன்னு இருபத்தி மூணு ஓடி இருக்கு.
ஓகே
ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல நைன்டி பர்சன்ட் வரை பேங்க் லோன் பண்ணி. மாருதி சுசுகியில automatic diesel automatic Swift Dzire நிறைய கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க. சரிங்க சார்.
அவங்களுக்கான வண்டி தான் இது. ரெண்டாயிரத்தி பதினேழு model Maruti Suzuki Swift Z Maruti Suzuki Swift Dzire Z D I பிளஸ்ங்க.
Okay
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டீசல் ஆட்டோமேட்டிக்ங்க.
ஓகேங்க சார். ஓகே
ஒன்னு ஐம்பது ஓடி இருக்கு. ஃபுல்லாவே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு.
ஓகேங்க சார். ப்ரைஸுங்க சார் கோட் பண்றோம்?
இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
டீசல் ஆட்டோமேட்டிக் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி.
ஓகே ஓகே நம்பரோட இருக்குங்க சார்.
வாங்க பார்த்து பேசி.
என்ன மாடலுங்க சார் இது?
ரோசன் கார்ஸ்ல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற வண்டி ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பேருங்க.
ஓகேங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஓகே
பெருந்துறை ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பர் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பதுன்னு வந்துரும்.
ஓகேங்க சார்.
ஃபிகோ ஆஸ்பேர் டைட்டானியம் பிளஸ்ங்க. ஆறு ஏர் பேக் ஏபிஎஸோட ஒரு இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துரும்.
ஓகேங்க sir. Okay okay sir.
interior எல்லாமே நீட்டா இருக்கும். Leather seat cover போட்டிருக்காங்க.
ஓகேங்க சார்.
சிங்கிள் ஓனர்ல இருக்கு. பெருந்துறை ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஓகேங்க சார். எப்படிங்க சார் கோட் பண்றோம்?
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம் பிளஸ்ங்க. இந்த வண்டிக்கு கேட்கிற விலை பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க சார்.
இல்ல டீசல் வண்டி தேடிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வண்டிங்க.
ஓகேங்க சார்.
ஆஹ் இது வந்து நிசான் மைக்ராங்க.
ஓகேங்க சார்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன் டீசல் வண்டிங்க. டாப் அண்ட் மாடல் எக்ஸ்வி வேரியன்ட்டுங்க.
ஓகேங்க சார். ஓ சரிங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
பட்டன் ஸ்டார்ட் வந்துரும். Touch screen music system வந்துருங்க.
okay சரிங்க sir.
Air bag, A B S, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துரும்.
ஓகே ஓகே நீட்டா இருக்குங்க சார். சீட் கவர் எல்லாம் நீட்டா இருக்கு சார்.
ஆமா, நிசான் மைக்ரா கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
கோட் பண்றோம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
Okay ஓகே
ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் தான், டீசல் வண்டி. இந்த வண்டி கேட்கற விலை பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க.
okay ஓகே
பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க சார்.
நம்ம ஸ்விஃப்ட் மூணு வண்டி சொல்லியிருந்தேங்க.
ஓகேங்க சார்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஒன்று பார்த்து லோ பட்ஜெட்ல. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க.
ஓகே. ஓ சரிங்க சார்.
இது கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு.
ஓகே
விடிஐ வேரியன்ட்டுங்க.
ஓகேங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் செகண்ட் ஓனர்ல இருக்கு.
ஓ சரிங்க சார்.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
ஓகேங்க சார்.
சீட் கவர் மேட்லாம் போட்டிருக்காங்க.
ஓ சரிங்க சார். நீட்டா இருக்கு.
ஆமா, ஃபுல்லா கம்பெனி சர்வீஸ்.
வீலெல்லாம் பாத்துட்டீங்கனாலும் வீலுமே நீட்டா நல்லா இருக்கு.
ஆமா, நாலு டயருமே புதுசு போட்டிருக்காங்க.
ஓ சரிங்க. பாருங்க பேக் சைடுமே நல்லா நீட்டா இருக்கு சீட் கவர் எல்லாமே. பண்றோம்.
கேட்கறவங்க பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க சார்.
நம்ம மூணு வண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பார்த்தோம். இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல்ங்க.
ஓகேங்க சார்.
இது திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு.
ஓகே
ரெண்டாயிரத்தி பத்து செகண்ட் ஓனர்ல இருக்குங்க. டீசல் வண்டி.
சரிங்க சார். ஓகே
வண்டி இன்ஜின் எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கும். பிளாக் கலர்ல ஒரு நல்ல ஒரு
எல்லாமே நீட்டா இருக்குங்க சார்.
எல்லாம் நீட்டா இருக்கும். பிளாக் கலர்ல ஒரு நீட்டான வண்டிங்க.
ஓகேங்க சார்.
டீசலுக்கு நல்ல ஒரு இருபத்தி மூணு வரை மைலேஜ் தரக்கூடிய ஒரு நல்ல வண்டிங்க.
வீலுமே புதுசு மாத்தி இருக்காங்க.
பாருங்க.
இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும்.
ஓகேங்க சார். ரேட் இதுக்கு என்னங்க சார் கோட் பண்றோம்?
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் விடிஐங்க.
ஓகேங்க.
ஸ்விஃப்ட் விடிஐ. இந்த வண்டி கேட்கறவங்க பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. பிரைஸ் பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
ரோஷன் காரில் இவ்வளோ நேரம் நம்ம நிறைய Used Cars எல்லாம் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்து டெமோ பார்த்துட்டு வண்டியை எடுத்துகிட்டு போகலாங்க.